வாங்க, USDX திட்டத்தோட ப்ளூ பிரிண்ட் என்னன்னு விரிவா பார்க்கலாம். பேங்க்ஸ், கம்பெனிஸ் இப்படி எதுவுமே இல்லாத ஒரு ஃபினான்ஷியல் சிஸ்டம். யோசிச்சு பாருங்க. அதாவது இதோட கண்ட்ரோல் முழுக்க முழுக்க மக்கள் கிட்ட தான் இருக்கு. இதுதான் மைய கருத்து. பரவலாக்கம், நிலைத்தன்மை, சமூகம், இந்த மூணு தான் USDX-ஓட அடித்தளம். சுருக்கமா சொல்லணும்னா இது மக்களால் நடத்தப்படுற ஒரு டிஜிட்டல் நிதி அமைப்பு. சரி, மத்த கிரிப்டோ ப்ராஜெக்ட்ஸ்க்கும் இதுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்?
இது வெறும் வாங்கி விக்கிற விளையாட்டு இல்ல. இது நிஜமான பயன்பாட்டையும் ஒரு சமூகத்தையும் உருவாக்குது.
இந்த சிஸ்டம்ல வெளிப்படைத்தன்மை இருக்கிறதால நீண்ட காலத்துக்கு நம்பிக்கை உருவாகுது. ஒரு சிஸ்டம் மக்கள் பயன்படுத்தணும்னா அதுல நிலைத்தன்மை ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த நிலைத்தன்மைக்காக USDX-அ டை ஸ்டேபிள் காயினோட இணைச்சிருக்காங்க. இதுக்கு பேரு தான் ட்ரிகர் பெக் டெக்னாலஜி. இது விலைய ஆட்டோமேட்டிக்கா நிலையா வச்சுக்கும்.
இந்த நிலைத்தன்மை இருக்கிறதால திடீர்னு ஒரு பயம் வராது. மக்கள் நம்பிக்கையோட இருப்பாங்க.
ஆனா இந்த சிஸ்டமோட உண்மையான பலமே அதோட கம்யூனிட்டி என்ஜின் தான்.
அதாவது கம்யூனிட்டி மின்டிங். இங்க கம்பெனி இல்ல, மக்களே காயின்ஸை உருவாக்குறாங்க.
இதனால பவர் ஒரே இடத்துல குவியாது, சிஸ்டம் ரொம்பவே பாதுகாப்பா இருக்கும்.
இந்த கம்யூனிட்டி ட்ரிவன் மாடல் தான் நீண்ட கால நிலைத்தன்மைக்கு அடித்தளம் போடுது.
USDX வெறும் டோக்கன் மட்டும் இல்ல, அது ஒரு முழுமையான தற்சார்பு எக்கோசிஸ்டம். மக்கள் ஸ்டேக் பண்றாங்க, சிஸ்டம் வருமானம் ஈட்டுது, அந்த லாபம் திரும்பவும் மக்களுக்கே போகுது.
இதோட விஷன் ரொம்ப சிம்பிள். சிஸ்டம் சம்பாதிக்கும், அதோட பலன் கம்யூனிட்டிக்கு கிடைக்கும்.
இது ஏதோ குறுகிய கால ஹைப்பு பத்தினதில்ல, இது எதிர்காலத்தை உருவாக்குறத பத்தினது.
வெளிப்படையான சிஸ்டம், கம்யூனிட்டி வளர்ச்சி, இதுதான் எதிர்காலத்துக்கான பார்வை.
இது டெக்னாலஜி மட்டும் இல்ல, இது ஃபினான்ஸ நாம பாக்குற விதத்தையே மாத்துது. அப்போ கிரிப்டோல உண்மையான வெற்றினா என்ன?
வெற்றின்றது வெறும் பணம் இல்ல, அதுக்கு ஒரு பார்வை, ஒழுக்கம், அப்புறம் ஒரு நல்ல சிஸ்டம் தேவை.
அதனால தான் சொல்றோம், USDX வெறும் காயின் இல்ல, அது ஒரு இயக்கம்.